கரகாட்டம் ஆட வந்தாள் சிங்காரக்கோட்டை கனகலட்சுமி. அவளை கரகலட்சுமி என்று எழுத்துப்பிழையாக எழுதினாலும் காரணப்பெயராய் மாறிவிடும். அவள் தலைக்கென்றே கரகம் பிறந்ததா, இல்லை கரகம் அவள் தலையோடு பிறந்ததா என்று கொண்டாடுவார்கள் 5-6 மாவட்டங்களில் அவளை. அலங்கரிக்கப்பட்ட கரகமும் அசையாத தலையும் மையிட்ட கண்களும் மணி மூக்கும் பொய்யிட்டு வைத்தாலும் நெய்யிட்டு வைத்த ஆயுதங்களாய் நிமிர்ந்து நிற்கும் தன பரிவாரங்களும் உடையிட்டு கட்டியதால் ஒடியாத இடையும் பட்டினி கிடந்த பாம்பு போல ஒட்டிய வயிறும் வந்துவிட்டேன் கனகலட்சுமி என்று கட்டியம் கூறும் கால் சதங்கையும் அவர்கள் காணாத ஓர் உலகம் காட்டி அடையாத அனுபவத்துக்கு ஆயத்தம் செய்தன. சுழன்று சுழன்று ஆடினாள், தட்டாமாலை சுற்றினாள். தீவை மூழ்கடித்த சுனாமி மலையுச்சியை மட்டும் விட்டு வைப்பது போல உடம்பெல்லாம் ஆடிச் சுழன்றாலும் கழுத்துக்கு மேலே அதிர்வு வராமல் பார்த்து கொண்டாள். உடம்பெல்லாம் பரவி கிடந்த உயிர் கண்ணில் வந்து குவிந்து விட்டது கூட்டத்திற்கு. யாத்தே எப்பே! கூட்டம் பதறுகிறது.